வணக்கம் மேஷராசி அன்பர்களே, வாங்க December மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை உங்க நாள் எப்படி இருக்க போகுதுன்னு விரிவாக பார்க்கலாம். இன்னைக்கு நாம என்னென்ன பார்க்க போறோம்னா, முதல்ல நாள் பொதுவா எப்படி இருக்கும்னு ஒரு ஓவர்வியூ, அப்புறம் உங்க குடும்பம், வேலை, உங்களுக்கான சில லக்கி டிப்ஸ், அதுக்கடுத்து உங்க நட்சத்திரத்துக்கான தனிப்பட்ட பலன்கள், கடைசியா ரொம்ப முக்கியமான ஒரு அட்வைஸ், இது எல்லாத்தையும் தான் ஒன்னொன்னா பார்க்க போறோம். சரி, வாங்க ஆரம்பிக்கலாம். முதல்ல இன்னைக்கு நாள் ஒட்டு மொத்தமா எப்படி இருக்க போகுது? இன்னைக்கு நாள் வந்து ஒரு மிக்ஸ்டு பேக் மாதிரிங்க. நல்ல விஷயங்களும் நடக்கும், அதே சமயம் கொஞ்சம் கவனமா இருக்க வேண்டிய தருணங்களும் வரும். அதனால ரொம்பவும் அலட்டிக்காம கொஞ்சம் பேலன்ஸ்டா நிதானமா இருந்தா போதும், நாள் சூப்பரா போகும். அடுத்ததா நம்ம குடும்பம் மற்றும் உறவுகள், பர்சனல் லைஃப்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். உங்களுக்கு பிடிச்சவங்க கூட சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் இருக்கா? அத சரி செஞ்சு அந்த உறவை இன்னும் பெட்டராக்க இன்னைக்கு நீங்க என்ன பண்ணலான்னு ஒரு நிமிஷம் யோசிங்க. ஏன்னா அதுல தான் உங்க சந்தோஷமே அடங்கியிருக்கு. இதுக்கு ஒரு சிம்பிள் ஃபார்முலா இருக்கு. அது என்னன்னா, மனம் விட்டு பேசுறது. ஆமாங்க, இதுதான் இன்னைக்கான தாரக மந்திரம். மனசுல இருக்கிறதா அப்படியே பேசிட்டா பாதி பிரச்சனை தானா சால்வ் ஆயிடும். நீங்களே யோசிச்சு பாருங்க, நீங்க ஓப்பனா பேசுனீங்கன்னா பழைய மனக்கசப்பெல்லாம் போறதுக்கு இதுதான் சரியான நேரம். புரிதல் அதிகமாகும், அன்பு அந்யோன்யம் எல்லாம் தானா வளரும். கண்டிப்பா வரும், ட்ரை பண்ணி பாருங்க. ஓகே, இப்போ நம்ம வேலை தொழில் விஷயத்துக்கு வருவோம். ஆபீஸ்லயும் சரி பிசினஸ்லயும் சரி எப்படி இருக்க போகுதுன்னு பார்ப்போம். வேலையில இன்னைக்கு கொஞ்சம் பொறுப்புகள் அதிகமாகும். பிசினஸ் பண்றவங்களுக்கு புது ஆர்டர்ஸ் வரலாம். வேலை விஷயமா கொஞ்சம் டிராவல் பண்ண வேண்டிய சூழலும் உருவாகலாம். ஆனா ஒரு விஷயம், உங்க கூட வேலை பார்க்கறவங்க கிட்டயும் சரி உங்க மேலதிகாரிகள் கிட்டயும் சரி பேசும்போது வார்த்தைகள்ல கொஞ்சம் கவனம் தேவை. இப்ப நான் சொல்ல போறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு எச்சரிக்கை. தயவு செஞ்சு இன்னைக்கு யாருக்காகவும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. மத்தவங்களுக்காக எந்த ஒரு பணப்பொறுப்பையும் ஏத்துக்காதீங்க. இதுல ரொம்ப கவனமா இருங்க ப்ளீஸ். அப்பா, கொஞ்சம் சீரியஸா போயிடுச்சோ. சரி வாங்க, கொஞ்சம் பாசிட்டிவான விஷயங்களை பார்ப்போம். உங்களுக்கான லக்கி டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. இன்னைக்கு உங்களுக்கு லக்கியான டைரக்ஷன் வடகிழக்கு. ஏதாவது முக்கியமான விஷயம் ஆரம்பிக்கிறதா இருந்தா இந்த திசையை நோக்கி ஆரம்பிக்கலாம். உங்க லக்கி நம்பர் செவன். ஏதாவது முக்கியமான முடிவு எடுக்கும்போது இந்த நம்பர் வர்ற மாதிரி பாத்துக்கிட்டீங்கன்னா அது உங்களுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்கும். உங்க அதிர்ஷ்ட நிறம் வெளிர் மஞ்சள். இந்த கலர்ல Dress போட்டாலோ இல்ல ஒரு கைக்குட்டையாவது கையில வச்சுக்கிட்டாலோ அது உங்களுக்கு ஒரு நல்ல வைப்ரேஷனை கொடுக்கும். இது வரைக்கும் நம்ம பொதுவான பலன்களை பார்த்தோம் இல்லையா? இப்போ இன்னும் கொஞ்சம் ஸ்பெசிஃபிக்கா உங்க நட்சத்திரத்துக்கு என்ன பலன்னு பார்க்கலாம்.
நீங்க அஸ்வினி நட்சத்திரமா? அப்போ நண்பர்கள் குடும்பத்துல உங்க மேல புரிதல் அதிகமாகும். நீங்க பரணியா? உங்களுக்கு பொறுப்புகள் கூடும். சோ பிளான் பண்ணி செய்யறது ரொம்ப நல்லது. கிருத்திகை நட்சத்திர நண்பர்களே, நீங்க கொஞ்சம் நிதானமா அறிவுபூர்வமா செயல்படுங்க. அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்காதீங்க.
சரி, இப்போ நம்ம பார்த்த எல்லா விஷயத்தோட மொத்த சாராம்சத்தையும் பார்க்கலாம். இன்னைக்கு நாளை நீங்க எப்படி ஜெயிக்கணுங்கிறதுக்கான கீ பாயிண்ட்ஸ் இதுதான். ரெண்டே ரெண்டு சிம்பிள் ஸ்டெப்ஸ் தான். ஒன்னு, எதை செஞ்சாலும் நல்லா யோசிச்சு செய்யுங்க. அப்படி செஞ்சா எந்த தடையா இருந்தாலும் ஈஸியா தாண்டிடலாம். ரெண்டாவது, பொறுமையா இருங்க. சில சவால்கள் வரும், ஆனா பொறுமையா ஹேண்டில் பண்ணா வெற்றி நிச்சயம் உங்களுக்கு தான். இப்போ இந்த டிப்ஸ் எல்லாம் வச்சு உங்க நாளை ஒரு வெற்றிகரமான நாளா மாத்துறதுக்கு நீங்க எடுக்க போற அந்த ஒரு முக்கியமான செயல் என்ன? அதை யோசிங்க, செயல்படுத்துங்க. இந்த நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக அமைய என் வாழ்த்துக்கள்.